அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதினார். நம்ம வள்ளலார் இருக்காரு, அவர் முருகனை பத்தி பாடினது எல்லார பத்தியும் சிவனோட அடியார் அவர். அவர் பாடின பாட்டு எல்லாமே ஒன்று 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 எது எது இப்படி சொல்றதுன்னே தெரியாது. மனுமுறை கொண்ட வாசகம்னு சொல்லியிருக்கார். நல்லோர் மனதை நடுங்க செய்தேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, அப்படி மனுமுறை கொண்ட வாசகம்னு நிறைய வள்ளலார் பாடியிருக்கார். எல்லாமே ரொம்ப தத்துவம். அதை செய்தேனோ இதை செய்தேனோ நான் பண்ணின பாவம் தான் என்ன அப்படின்னு வள்ளலார் கேட்டுட்டு முருகனை பற்றி நிறைய பாடியிருக்கார். கந்தகோட்டத்துள் வல்லதளமோங்கு கந்த வேலை சண்முகத்துயமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணி என்னார் வள்ளலார். நம்ம வள்ளலார் இருக்காரு அருட்பெருஞ்சோதி, அவர் நம்ம கந்தகோட்டத்திலேயே எப்பவும் உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு முருகனை வேண்டின்னு அங்கேயே இருந்தவர். வள்ளலார் பெருமானே அங்கே நம்ம முருகனை வேண்டி எப்படி தவம் இருந்தார்னா, அப்போ அந்த நம்ம முருகனுடைய பெருமை எங்கெங்கெல்லாமோ எப்படி எப்படி எல்லாமோ போயிட்டே இருக்கு இல்லையா? நம்ம முருகன் நம்ம முருகன் உங்களுதோ எங்களுதோ கூட நம்மளுது. அதனால அந்த முருகனுடைய பெருமையை எவ்வளவு சொன்னாலும் போராது. நம்ம வள்ளலாரை பற்றி எவ்வளவுதான் சொல்றதுன்னு தெரியல. வள்ளலார் பெரிய சிவபக்தன், முருகபக்தன். வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்க வந்தால் பெறலாம் நல்ல வரமே. வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்க, வடலூர் வடதிசைக்க, வடலூர் வடதிசைக்கு, வடலூர் வடதிசைக்கு. வள்ளலார் இந்த தைப்பூசங்க ரொம்ப விசேஷம்.